சைனசைட்டிஸ்க்கு சொன்ன மாதிரி asthma தொந்தரவுக்கும் பாலும் இனிப்பும் ஆகாது. நம்ம பால் வந்து இன்றைக்கி அதுவும் குறிப்பாக குழந்தைகளில் வந்து நிறைய வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா, சாப்பிட மாட்டேங்குது, சரியாக சாப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு கிளாஸ் பாலை குடிச்சிருவாங்க. மாலை நேரத்தில் அந்த குழந்தை சாப்பிடல, இரவு நேரத்தில் சாப்பிடலைன்னா ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு படுக்க வை அப்படின்னு சொல்லி, பால் வந்து ஒரு மிகச்சிறந்த உணவு, அதனால் அதை வந்து உணவுக்கு பதிலாக ஒரு மாற்றாக கருதி வந்து இடைக்காலத்தில் நிறைய பேர் அப்படி பழகிட்டாங்க. ஒருபோதும் பால் வந்து உணவுக்கு மாற்று கிடையாது. asthma இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பால் வந்து அதிகபட்ச கபத்தன்மையை சேர்த்துரும். ஏற்கனவே அவர்கள் உடல் வந்து கொஞ்சம் செரிமணத்திற்கு சிரமப்படக்கூடிய உடல், சீரணம் சரியாகாத உடல், அந்த உடலில் வந்து வாதம் மேன்று நிற்கக்கூடிய இடத்துல கபத்தன்மையான ஒரு பொருளை கொடுக்கும்போது மலச்சிக்கலும் அதிகரிக்கும், கபமும் சேர்ந்துடும், ரெண்டும் சேர்ந்து இரைப்பை வந்து மிக அதிகமாக கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது பாலை வந்து தவிர்த்தணும். asthma குழந்தைகளுக்கு இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு இருந்தாலும் சரி, பால் வந்து வேண்டாம். பாலுங்கும்போது பால் பொருட்களாகிய மற்ற தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர், சீஸ் இது கூட தவிர்த்திடலாம். மோர் எடுத்துக்கொள்ளலாம். அகைன் வந்து மோருக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. மோர் வந்து இடையில எடுத்துக்கொள்ளலாம்.